இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை இடுக்கமான பாதை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோ. ஆண்டவரே, மீட்பு பெறுவோ சிலர் மட்டும்தானா? இது ஒரு முக்கியமான கேள்வி. அதற்கு ஆண்டவர் தரும் பதில் ஆழ்ந்த இறையியல் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. ஆண்டவரின் பதிலில் உள்ள கூறுகளை தனித்தனியாக பார்ப்போம். சிலர் மட்டுமே என்று சொல்லாமல், ஆண்டவர் வாசல் இடுக்கமானது, வருந்தி முயன்று உள்ளே செல்ல பாருங்கள், பலர் முயன்றும் உட்செல்ல முடியாமல் வெளியே நிற்க நேரிடும் என்கிறார். வெளியே நிறுத்தப்படுபவர்கள் நம்பிக்கையற்றவர்கள் என தீர்ப்பிடப்படும் வேற்று சமயத்தவரோ பிற மக்களினங்களை சேர்ந்தவர்களோ அல்ல. அவர்கள் இயேசுவின் சமகாலத்தவர். இயேசுவின் பெயரால் இறைவாக்குரைத்ததாகவும் வல்ல செயல்களை செய்ததாகவும் மார்தட்டி கொள்ளவும் செய்வார்கள். ஆனால் தீங்கு செய்வோரே என்ற தீர்ப்புக்குள்ளாவார்கள். நான்கு திசைகளிலிருந்தும் மக்கள் வந்து பிற சமயத்தவர், மனிதநேய நாத்திக, பிற இனத்தவர் பந்தியில் அமர்வார்கள். கடைசியானோ முதன்மையாவ, முதன்மையானோ கடைசியாவ. நான்கு கூறுகள் அடங்கிய ஆண்டவரின் பதிலை ஆய்வுக்குட்படுத்துவோம். இடுக்கமான வாசல் எது? இயேசு விட்டு சென்றிருக்கிற பணிகள் குறித்து கவலையற்றிருப்போர், மக்கள் முன்னிலையில் ரோமை ஆட்சியும் சமய தலைமையும் விதிக்கும் தடைகளை மீறி மானிட மகனாகி இயேசுவை அறிக்கையிட தயங்குவோர், கடவுள் பற்றிய சரியான புரிதலை ஏற்காமல் அரசியல் வன்கொடுமைகள் ஆவோரும் விபத்துக்குட்படுவோரும் கடவுளால் தண்டிக்கப்படுவோ என கருதி நீதியுள்ள கடவுளை பாரபட்சம் உள்ளவராகவும் வன்கொடுமையாளராகவும் பார்ப்பவர். இறையரசுக்கு உரிமையாளர் தங்கள் தாங்கள் மட்டுமே என்றெண்ணுவோ அனைவரும், அறிவிலிகளாகிய செல்வ அனைவரும், சடங்குக்கு முதன்மை இடம் கொடுத்து மனித நேயத்தை புறக்கணிப்போ, தங்களுடைய சொந்த நல்லொழுக்கத்தையும் பக்தியையும் குறித்து பெருமை கொண்டோர். வரி தண்டுவோரையும் பாலியல் தொழிலாளரையும் இழிவாக நினைத்து ஒதுக்குவோர். மேற்கூறப்பட்ட காரணங்களை முன்னிட்டு இடுக்கமான வாசலில் நுழைய இயலாதோருள் இந்த விளக்க உரையின் ஆக்கியோனும் இதை வாசிப்பவர்கள் பலரும் இடம்பெறுவோம். ஆனாலும் இயேசு அருள்மிகு தந்தையின் மைந்தர், நம்முடைய பலவீனங்களை பார்த்து இரக்கப்படுகிறவர். நாம் அறிந்து செய்யும் பாவங்களுக்காகவும் கூட அறியாமல் செய்திருக்கிறார்கள், மன்னித்து விடும் என்று தந்தையிடம் மன்றாடுபவர். மேலும் திருமுழுக்கு மூலமாக நாம் திரு அவையில் உறுப்பினர் ஆகி தூயாவின் அருளை பெற்றிருப்பதால் ஒருவர் மற்றொருவருக்கு மாதிரியாக நற்செய்தி அறிவிக்க துணையாக இருப்பதன் மூலம் கடவுளின் எதிர்பார்ப்புகளை ஓரளவுக்காவது நிறைவேற்றும் வாய்ப்பினையும் பெற்றிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு எருசலேம் நகர் நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார். எருசலேம் அரண் சூழ்ந்த நகர், சுற்றுச்சுவர்கள், காவல் மாடங்கள் நிறைந்த நகர். காரணம், அது அரசரின் நகர். ஏரோதின் அரண்மனை, பிலாத்துவின் அரண்மனை, தலைமை குருக்களின் அரண்மனை எல்லாம் இங்கு உண்டு. இவை அனைத்திற்கு மேலாக பேரரசரின் நகர் இது. அரசருக்கெல்லாம் அரசராம் யாவே இறைவனின் ஆலயமே அவ் அரண்மனை. எருசலேம் நகருக்குள் நுழைவதாயினும் எருசலேம் தேவாலயத்துள் நுழைவதாயினும் அவ்வளவு எளிதல்ல. பல சிரமங்கள் துன்பங்கள் அடைந்தே நுழைய முடியும். இடுக்கமான வாயில்கள், சில நுழை வாயில்களில் மிக குனிந்தும் தவழ்ந்தும் செல்ல வேண்டும். எருசலேம் தேவாலயத்துள் நுழைவதும் அவ்வளவு எளிதல்ல. இந்த அன்றாட அனுபவத்தை புதிய எருசலேமாம் விண்ணகத்தில் நுழைய, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள் என்கிறார் இயேசு. நாங்கள் உம்மோடு உண்டோம் குடித்தோம் என்பதெல்லாம் வகைக்கு உதவாதவை. தன்னுடைய சிலுவையை நாள்தோறும் சுமந்து இயேசுவை பின் செல்பவனும், எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து இயேசுவை பின் செல்பவனும், பசியாய் இருந்தவனுக்கு உண்ண கொடுத்தவனும், தாகத்தை தணித்தவனும், அந்நியனை ஏற்றுக்கொண்டவனும் இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயல்பவர்களே. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். மீட்பு பெற இயேசு காட்டும் பாதையில் நான் பயணிக்கின்றேனா? துன்பம் வந்தாலும் பிரச்சனைகள் எழுந்தாலும் இறையாட்சி பணியில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா?
எனது சொல்லும் செயலும் இணைந்து செல்கின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் மீட்பு பெற இயேசு காட்டும் பாதையில் பயணம் செய்யவும், துன்பம் வந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் இறையாட்சி பணியில் ஆர்வமாக ஈடுபடவும், எங்களது சொல்லும் செயலும் இணைந்து செல்லவும் வரம் தாரும். ஆமீன்.